வணக்கம் தோழர்களே. வட இந்தியா முழுவதும் வன்முறை பற்றி எரியுது. அதே நேரத்துல வீட்டு வீட்டுக்கு பாஜக ஆயுதம் கொடுத்திருக்கிறது. தெலுங்கானாவுல ஒரு எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ தலைமையில இஸ்லாமியர்களை படுகொலை செய்வது எப்படி, கும்பல் கொலை செய்வது எப்படின்னு ஆலோசனை கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். வீடியோ வெளியாகி பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. என்ன நடக்குதுங்க? இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு இன அழிப்புக்கு தயாராகிவிட்டது இந்தியா. கிரெகரி ஸ்டாண்டன் அப்படின்ற ஒரு பேராசிரியர், அவர் அமெரிக்கக்காரர். அவர் அமெரிக்க அரசாங்கத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கடிதம் எழுதுறார். இந்தியாவில் மிகப்பெரிய இன அழிப்பு நடக்க போகிறது, ஜினோசைட் நடக்க போகுது, அதை தடுத்து நிறுத்தணும் அமெரிக்கா என்று அந்த கடிதத்துல குறிப்பிட்டார். மேலும் அவர் சொல்றாரு, அமெரிக்காவில் இருக்கிற எனக்கு எப்படி இது தெரியும்னா, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவின் அரசியலை ஆய்வு செய்து வருகிறேன். இப்போது R S S all, அவர் வெளிப்படவே எழுதுறாரு, R S S all இஸ்லாமியர்களோ சிறுபான்மை மக்களோ மிகப்பெரிய படுகொலைக்கு உள்ளாக போகிறார்கள். இந்த கடைசி படிநிலையில இப்ப இருக்கோம். ஒரு பத்து படிநிலை சொல்றார், பத்து ஸ்டெப் சொல்றாரு. எப்படி பொய் பரப்புவாங்க, எப்படி தேசியம்னுவாங்க, எப்படி இராணுவம்னுவாங்க, இப்படி பத்து படிநிலைகள் சொல்லி இப்ப கடைசி படியில நிக்கிறோம். அடுத்து மிகப்பெரிய இன அழிப்பு தான், படுகொலைகள் தான், கும்பல் கும்பலா நடக்க போகுது அப்படின்னு அதிர்ச்சிகரமான தகவலை அமெரிக்கா அரசுக்கு கொடுத்தார். அதனாலதான் அமெரிக்காவுக்கு மோடி போகிற போது எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டோம் என்று கடிதம் கொடுத்தார்கள். மோடி இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்காருன்னா அதுக்கு பின்னாடி இந்த சமூகம் மோடியை வெறுக்குது, மோடி வெறுப்பு அரசியலை உலக சமூகம் ஏற்றுக்கொள்ள மறுக்குது. இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, ஒட்டுமொத்த இந்தியர்களையும் கொலைகாரர்கள் என்று நினைக்கிற மனநிலைக்கு மோடி அரசு இந்தியாவை தள்ளி விட்டு விட்டது. அது பெரிய கதை நடந்துட்டு இருக்கு. நான் நாளைக்கு அதை ஆய்வு பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். இங்க என்ன நடக்குது? காசியாபாத் உத்தரப்பிரதேசனுடைய முக்கியமான பகுதி, தலைநகரம் டெல்லிக்கு வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பகுதி. இந்த காசியாபாத்ல விக்ஷித் பாரத், அதாவது R S S ஒரு அமைப்பு விக்ஷித் பாரத், இது வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்னு ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு விக்ஷித் பாரத்துக்கு ஹியூமன் ரிசோர்ஸ் தேடுறாங்க. ரொம்ப ஆபத்துங்க. நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கூலிப்படையை தேடுற மாதிரி நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன். அந்த கம்பெனியை கூலிப்படை தேடுறதுக்கான கம்பெனி. காசு கொடுத்தா வெட்டணும், சொல்றவனை போடணும். இதுக்கு ஒரு கம்பெனி வச்சிருக்கானுங்க. நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல ஒரு வட்டம் போட்டிருப்போம், அதுதான் அந்த கம்பெனி. விக்ஷித் பாரத்னு ஒரு கொலகார கும்பலை தேர்வு செய்கிற ஒரு அமைப்பே நடந்துகிட்டு இருக்குங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப் பண்ற பேர்ல.
இதை தாண்டி அந்த ஏரியாவுல இந்த விக்ஷித் பாரத்தோடைய அமைப்பை சேர்ந்த கும்பல் நடு ரோட்ல ஒரு பெரிய நம்ம க விருந்துகள்லாம் போடுவாங்க இல்லையா, கல்யாண விருந்துகள்லாம் ஒரு பெரிய டேபிள் இருக்கும். அந்த மாதிரி டேபிளை போட்டு அதுல ஆயுதங்களை அடுக்குறான். அருவா, கத்தி, பெரிய பெரிய வாள், நீளமா இருக்கிற வாள் எல்லாமே போடுறான். எல்லாத்தையும் அடுக்கிட்டான். அடுக்கிட்டு சொல்றான், பங்களாதேஷ் மாதிரி இங்க இந்தியாவுல இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க உடனே வந்து நிப்போம், உசுரையும் நாங்கள் இந்துக்களுக்காக கொடுப்போம், மசுரை கூட கொடுக்க மாட்டோம். இந்து பெண்களவே கேவலப்படுத்துற கும்பல் இது. நான் பின்னாடி வர்றேன், ஆதாரத்தோட சொல்றேன். உசுரை கொடுப்பானா, ஆயுதங்களை வச்சுக்கிட்டு சொல்றான். அதனால இந்த ஆயுதங்களை நாங்கள் இந்து குடும்பங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வீட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டு வீட்டுக்கு ஏறிட்டு பங்களாதேஷ் மாதிரி இந்தியாக்குள்ள நம்மளை அழிக்க நினைச்சா இந்த வாழை வச்சு தற்காத்து கொள்ளுங்கள், உங்களை தாண்டா முதல்ல காலி பண்ணணும். இந்தியாவினுடைய அவமான சின்னம் காவிகள், இந்தியாவினுடைய கேடுகட்டத்தனத்தினுடைய அடையாளமே சங்க பரிவார கும்பல். மத ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சுமூகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களை எல்லாம் கொன்றொழிக்கிற பயங்கரவாதிகள் இந்த rss கும்பல். அதனால வீட்டு வீட்டுக்கு போய் இது கொடுத்துருக்கான். முதல்ல அடுக்கி வச்சதை பார்த்துட்டு வாங்களேன்,
जय श्री राम, जय गौ माता की। भाइयों, जैसा जैसा बांग्लादेश में हो रहा है, ऐसे इस्लामिक कट्टरपंथियों को भारत के अंदर सीधा सीधा मैसेज है, अगर कोई भी हमारी हिंदू बहन बेटियों को या देश के अंदर किसी भी हिंदू परिवार को इस तरीके से परेशान करेगा या प्रताड़ित करने की कोशिश करेगा तो उसका इलाज कर दिया जाएगा।
சரிங்களா? இப்ப அடுக்கி வச்சுட்டானுங்களா? இப்ப வீட்டு வீட்டுக்கு கொடுக்குறான். என்ன சொல்றான், பங்களாதேஷ் மாதிரி இங்க வந்து நம்மளை அழிக்கணும்னு நினைச்சா நீங்க இந்த கத்தியை வச்சு பாதுகாப்பு. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக துருப்பிடிச்ச ஆணிய கூட புடுங்காத ஒரு கூட்டம் இருக்குன்னா அது rss பாஜக சங்க பரிவார் கும்பல். இந்த நாட்டுக்கான விடுதலை போராட்டத்துல தங்கள் உயிரை கொடுத்து லட்சக்கணக்கான மக்கள் உயிரை கொடுத்திருக்காங்க, சொத்துக்களை இழந்திருக்கிறாங்க, சொந்த பந்தங்களை இழந்திருக்கிறாங்க, தங்கள் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கிறாங்க இந்த நாட்டின் விடுதலைக்காக. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா அது இஸ்லாமியர்கள். இந்த நாட்டை வெள்ளக்காரங்கிட்ட இருந்து விடுதலை வாங்கி தரணும்னு போராடிய கூட்டம் இவன்களுக்கு எதிரியாம். இந்த நாட்டை காட்டி கொடுத்த சவார்கர் கும்பல் இந்த நாட்டினுடைய மக்களாம். என்ன கதையா இருக்கு? கரையாம் புத்தெடுக்க கருணாகம் குடி வந்துச்சுன்னு ஒரு பழமொழி நம்ம ஊர்ல உண்டு. நாங்க விடுதலை வாங்குவோம், கம்யூனிஸ்டுகளும் இங்க இருக்கிற மக்களும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் போராடி இங்கே ஒரு விடுதலையை வாங்குவோம். நோகாம உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு இது இந்து ராஷ்டிரான்னு அளந்து விடுவீங்க. வேடிக்கை நாங்க பாத்துக்கிட்டு இருப்போம். இப்ப ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. தொடர்ந்து இந்த ஒரு பதினைந்து நாட்களாக எங்க பார்த்தாலும் அடிதடி, எங்க பார்த்தாலும் குட்டு குத்து வெட்டு, எங்க பார்த்தாலும் கிறிஸ்துமஸ் ட்ரீயை வெட்டுறது, கோயிலை இடிக்கிறது, பெண்களை அடிக்கிறது, இஸ்லாமியர்களை அடிக்கிறது, கிறிஸ்தவர்களை அடிக்கிறது, அவங்க வழிபாட்டு தலங்களை உடைக்கிறது. பத்து நாட்கள்ல அது தீவிரமாயிருக்கிறது நீங்க உணர்றீங்களா? பத்து நாட்கள் அது தீவிரமாயிருக்கு. இன்னொரு பக்கம் தெலுங்கானா எம்எல்ஏ பாஜக காரன் டி ராஜா, திட்ட கூட முடியலங்க. ஏன்றீங்களா? எச் ராஜானா திட்டிப்புடலாம். டி ராஜான்ற பேர்ல சிபிஐனுடைய, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளராக இருக்கிற தன் வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணிச்ச தலைவருடைய பேருங்க டி ராஜா. அதனால எனக்கு திட்ட வரமாட்டேங்குது வாயி. இந்த ராஜான்னு பேர் அதுவும் திட்ட முடியல பாருங்க. ச்சே, இந்த டி ராஜான்றவர் ஒரு எம்எல்ஏங்க, தெலுங்கானா எம்எல்ஏ. அவர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய ஹோட்டல்ல ஏசி அறைய பெரிய மினி ஹால் எடுத்துட்டு இந்தியா முழுவதும் இருக்கிற வன்முறை கும்பல், கலவரம் பண்றவன், பொய்ய பரப்புறவன், கொலகாரன், பாலியல் வன்கொடுமை செய்யறவன், rss பிரச்சாரத்தை மூளைக்குள்ள திணிச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் கம்யூனிஸ்டுகளையும் முற்போக்காளர்களையும் எதிரியா பாக்குற ரவுடி கும்பல், கூலிப்படை சிம்பிளா. இவங்களை பூரா இந்தியா முழுவதும் இருந்து திரட்டியிருக்கான். இது எவ்வளவு பெரிய திட்டமிடல்னு பாருங்க. சாதாரணமா நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். இந்தியா முழுவதும் திரட்டி இருக்கிறோம். அப்ப இந்தியா முழுவதும் திரட்டிட்டு அவன் சொல்றான், கொரில்லா போர் முறையில நாம இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை, சிறுபான்மை மக்களை காலி பண்ணணும் அப்படின்றான். கொரில்லா போர் முறை என்பது மறைந்திருந்து தாக்குவது. இந்த கொரில்லா போர் முறையில அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சொந்த நாட்டு மக்களினுடைய விடுதலையை உறுதிப்படுத்தியவர்கள் ரெண்டு முக்கியமான ஆளு ஃபெடல் காஸ்ட்ரோ கியூபாக்காக. அதே கியூபாவில பறக்கலனாலும் கியூப மக்களும் என் மக்கள் என்று அர்ஜென்டினாவில இருந்து வந்து கியூப விடுதலைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான வேலையை செஞ்சு கொடுத்தவர், விடுதலைக்கு முக்கிய காரணமா இருந்தவர் ஷேகுவாரா. இவங்கெல்லாம் கொரில்லா போர் முறையில பயிற்சி எடுத்தவங்க. இந்த குப்பைங்க எங்க, இந்த குப்பைய எங்க சொந்த நாட்டு மக்களை அந்நியோன்யமா அரவணைத்து போறோம் தானே மனுஷன். ஏதோ வந்து அந்நிய சக்திகள் உள்ள புகுந்துட்ட மாதிரியும் நாங்க கொரில்லா போர் முறையில இவ்வளவு கேடுகட்டத்தனமான திட்டமிடல் இங்க நடந்துட்டு இருக்கு தோழர்களே, தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்களேன்,
मुझे कुछ ऐसे कार्यकर्ताओं के नेम आप दीजिए जो एकदम।
ये तो जगह पता हम आएंगे। दक्ष भाई और बाकी भाई हमारे गए हैं इंदौर में किसी काम से, उन्होंने बोला है कि भैया को प्रणाम बोल देने को, जल्द आकर मिलेंगे। और अब तो भैया ऐसा हो गया है कि कोई लोग झगड़े का काम करे और कोई चंद्रगुप्त मौर्य का काम करे। हमने ऐसी भाइयों का ये सारे हमारे अपने परिवार है, लेकिन भैया इनका एक ही सलाह है, मैं मैं मानता हूँ इनको पिटाई से सुधारा जा सकता।
இன்னொரு அயோக்கியத்தனம் என்ன தெரியுங்களா? இந்த டிவிகே கும்பல் அது செய்யும். குழந்தைங்களை ஆஹ் விஜய்க்கு முத்தம் கொடுக்க வைக்கிறது, அப்புறம் விஜய் படத்தை கும்புறது, விஜய் டிவியில வந்தானா அப்படியே உயிர் அண்ணா கண்ணா, இதெல்லாம் நம்ம டிவிகே கும்பல்கிட்ட பார்த்துருக்கோம். இதே வேலையை பாஜகக்காரங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு பச்சை குழந்தை, ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வயசுக்குள்ள இருக்கும், ஒரு சின்ன குழந்தை, அது முதுகுல மோடி யோகி ஆதித்யநாத் படத்தை ஒட்டி விட்டு கையில பாஜக கொடியை கொடுத்து அந்த ஃபோர்வேல நடக்க விடுறாங்க அந்த கொடி, அந்த குழந்தைய. அந்த குழந்தை என்ன சொல்லிட்டு நடக்குது? மோடி மோடி அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டு மாடி மாடி மாடின்னு சொல்லிட்டு போகுது. அந்த குழந்தைக்கு மோடி யாருன்னு தெரியாது, இந்த இந்துத்துவானா என்னன்னு தெரியாது, rss பாஜக சங்கப்பரிவார் கும்பல்னா என்னன்னு தெரியாது, அவங்க அரசியல் தெரியாது, இங்க நடக்கிற மத அரசியல் தெரியாது, சாதி அரசியல் தெரியாது. அந்த குழந்தைய, ஒரு பச்சை குழந்தைகிட்ட இதெல்லாம் கட்டி விட்டு கொண்டு போடான்னு பின்னாடி இருந்து அவங்க பேரண்ட்ஸோ கூட இருக்கிறவங்களோ வந்து ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க கேக்குறேன். இந்தியாவுல பங்களாதேஷ் மாதிரி நாங்க இந்தியாவை பாதுகாக்க போறோம், இந்தியாவை பாதுகாக்க உயிரை கொடுப்போம்னு சொல்றீங்கல்ல, இந்தியாவுல பாஜகவினுடைய மிகப்பெரிய தலைவர்களாலையும் தொழில் அதிபர்களாலையும், பாஜக தொழில் அதிபர்களாலையும் லோக்கல்ல இருக்கிற தலைவர்களாலையும் எத்தனை இந்து பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளா இருக்கிறாங்க? குல்தீப் சிங் இருக்கிறாப்ல இல்ல, குல்தீப் சிங்கால கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளானது யாரு? குல்தீப் சிங் எம்எல்ஏ, பதினாறு வயசு குழந்தை. அந்த பொண்ணு இந்து பொண்ணு. அவங்க அப்பனை கொன்னீங்க, அவங்க சித்திமார்க ரெண்டு பேரை கொன்னீங்க, அவங்க சித்தப்பாவை ஜெயில போட்டீங்க, அவங்க அம்மாவை அடிச்சு தூக்கி வெளியே போட்டிருக்கீங்க நேத்து. அப்புறம் இந்துக்களை காப்பாத்தன்றோம், இவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையா? பாருங்க, ஒரு சின்ன பொண்ணுங்க ஒரு பேட்டி கேட்கிறவர்கிட்ட அழுதுட்டு சொல்லுதுங்க. என்ன சொல்றாங்க அவங்க அப்படின்னா, என்னை வந்து அடிச்சிட்டாங்க, அந்த போட்டோ நான் வச்சிருக்கேன் அப்படின்னுது. யார் அடிச்சான்னு கேக்குறாங்க. போலீஸ் வாலா, போலீஸ்காரன் அடிச்சிட்டான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஒரு போலீஸ்காரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சு சினிமால தாங்க நம்ம எல்லாம் அதை பார்த்திருக்கோம், சினிமாவில தான் அதை பார்த்திருக்கோம். அஞ்சு வரல பதிஞ்சு போயிருக்குங்க அந்த குழந்தை, அந்த சின்ன பொண்ணு க கன்னத்துல. உத்தரப்பிரதேசத்துல என்னங்க நடக்குதுங்க? அந்த பொண்ணு இந்துங்க. ஒண்ணு ஞாபகம் வைங்க, உத்தரப்பிரதேசம் வட இந்தியாவில ஃபுல்லா முக்காடு போடுற பழக்கம் இருக்கு இந்துக்கள்கிட்ட. முக்காடு போட்டிருப்பாங்க. அதை வச்சுட்டு அவங்க முஸ்லீம் நீங்க கற்பனை பண்ணிக்கிறாதீங்க, அவங்க இந்துக்கள், சரிங்களா? இங்க பாருங்க, இந்த வீடியோ பாருங்க.
मुझे यहाँ पे मारे लोग, मैं फोटो रखी हूँ।
कौन मारा आपको?
पुलिस वाले।
क्यों मारे?
இன்னொரு விஷயம் நேத்து நடந்திருக்குங்க. ஒரு இந்து லேடி என்ன பாஜக காரன் கொல்ல போறான்னு உயிரை பணைய வச்சு ஆட்டோவுல அவசர அவசரமா அவசர அவசரமா அவசர அவசரமா பேசிட்டு போறாங்க. என்ன கொல்ல போறாங்க பாஜக காரங்க, என்ன மிரட்டுறாங்க, நீங்க நாசமா போவீங்கடா, நீங்க விளங்கவே மாட்டீங்கடா அப்படின்னு சாபம் விட்டுட்டு அந்த இந்து லேடி உயிரை பணைய வச்சுட்டு வண்டியில போகும்போது அவசர அவசரமா வீடியோ போட்டு போறாங்க. பாருங்க.
पुलिस मुझे मरवाने के लिए घूम रही है ताकि गिरफ्तार करके हमें मरवा दे। उत्तराखंड की जनता जाग जाओ, जाग जाओ। जब हमने परसों वीडियो वायरल कर दी थी कि पुलिस जहाँ कहेगी, उत्तराखंड सरकार जहाँ कहेगी हम आ जाएंगे, लेकिन कोई हमारी बात नहीं सुन रहा और उल्टा हमें गिरफ्तार करने के लिए घूम रहे। फोर ट्वेंटी से चुप चुप के गिरफ्तार करने के लिए घूम रहे। जब हमने कहा कि हम खुद आ जाएंगे, जहाँ कहोगे।
तुम्हारा सर्वनाश होगा। उस बेटी की हाय तुम्हें लेके डूब जाएगी सबको, पुलिस सरकार को।
இது எங்க நடந்தது? உத்தரகண்ட்ல நடந்தது. எதுக்கு இந்த அம்மா உயிரை கையில பிடிச்சிட்டு பாஜக காரன் என்ன கொல்ல போறான்னு ஓடுறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்களாங்க அங்கிதா பண்டாரி அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு, பத்தொன்பது வயசு குழந்தை, சின்ன பிள்ளைங்க. அந்த பொண்ணுடைய அப்பா வந்து ஒரு காவலாளி, ஒரு எங்கேயோ காவலாளியா வாட்ச்மேனா இருக்கிறார். உங்க அம்மா வீட்டுல இருக்கிறாங்க. இந்த குழந்தைய படிக்க வைக்க முடியல அவங்களால. அப்ப படிக்க வைக்க முடியாதனால அந்த குழந்தை பாதியில படிப்பை விட்டுட்டு ஒரு ரெசார்ட்ல, ஒரு பெரிய பணக்காரங்க வந்து தங்குற ஹோட்டல்ல இந்த பொண்ணு அங்க வரவேற்பாளரா வேலை பாக்குதுங்க, ரிசப்ஷன்ல வேலை பாக்குது. இந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி யாரு கூடயும் இருக்கணும்னு மிரட்டி இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இந்த பொண்ணு மறுத்துருச்சு. மறுத்த உடனே கூட்டுப்பாலியல் வல்லுறவு செஞ்சு இந்த பொண்ணை கொன்னு அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரியில தூக்கி எரிஞ்சுட்டாங்க. சில்லா என்ற ஏரி, அந்த ஏரி பேரு. பிள்ளைய காணான்னு தேடி போனா ஏரிக்குள்ள செத்து கிடக்கு. அப்புறம் தூக்கிட்டு வந்துட்டு எல்லா கடைசியா அந்த பொண்ணு போன்ல பேசியிருக்கு, இவங்க என்னை மிரட்டுறாங்க, இங்க ஒரு கெட்டவங்க வந்திருக்கிறாங்க, கிரிமினல்ஸ் வந்திருக்காங்க. அந்த பொண்ணு போன்ல சொன்னதை வச்சு கேஸை போட்டு இது பண்றாங்க. பதியல கேஸ். அப்புறம் ஒட்டுமொத்த உத்தரகண்ட்ல இருக்கிற பொதுமக்களும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டம் நடத்தின பிறகு கேஸ் போடுறான். அதுக்கப்புறம் அந்த ரிசார்ட்டினுடைய ஒரு பகுதியை இடிச்சு நாடகம் நடத்துறான். இவனுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சு. அந்த ஹோட்டல் உரிமையாளர் தான் இந்த வேலையை பார்த்தவன். அவனோட சேர்ந்து ரெண்டு பேர் ஆயுள் தண்டனை கிடைச்சிச்சுங்க. ஆயுள் தண்டனை கிடைச்ச பிறகு இந்த தண்டனை கிடைச்ச கடுப்புல இதை குறைக்கணும் அப்படின்னு இந்த பொம்பளைய வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்து மிரட்டுறாங்க, விரட்டுறாங்கங்க அந்த அம்மாவை. அந்த அம்மா ஒரு இந்து, ஒரு பணக்கார பாஜக கார இவன் இவன் அந்த உள்ளூர்ல இருக்கிற வினோத் ஆர்யா என்கிற பாஜக தலைவர், உத்தரகண்ட்ல பாஜக தலைவர் வினோத் ஆர்யா, அவருடைய பையன் புல்கித் ஆர்யா, அந்த பையன் புல்கித் ஆர்யா, இவன் தான் ஏ ஒன் அக்யூஸ்டு. அதுக்கப்புறம் ஏ ஒன் குற்றவாளி இவன். ரெண்டாவது அவன் கூட இருந்த நண்பங்க மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி ஆயுள் தண்டனை கொடுத்தாச்சு. ஆயுள் தண்டனை கொடுத்த பிறகும் அந்த அம்மாவுக்கு உயிருக்கு ஆபத்தை வளைக்கிறதா அந்த அம்மாவை பதறி எங்கிருந்தோ தப்பிச்சு ஓடி வர்றாங்க. சொந்த நாட்டுல இந்துக்களை, இந்து பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து குளத்துலையும் ஆத்துலையும் தூக்கி எறிஞ்சிட்டு போற பாலியல் கும்பல் நீங்க இந்தியாவை காப்பாத்த போறீங்க. உம் அத மக்கள் நம்பணும். என்னங்க நடக்குது? அப்ப இந்து மதம், நாங்கள் இந்துக்கள் பாதுகாவலன், நாங்க இந்து மதத்துக்காக வாழ்றோம் என்பதெல்லாம் பொய் என்பதை மக்கள் ஞாபகம் வைங்க.